மை சாய்ஸ் இஸ் தோசை மசாலா தோசை இட்ஸ் மைஸ் தோசை வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம் ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம் சுதாகர் என்ற வழக்கறிஞர் கடந்த வியாழக்கிழமை அன்று அவரது பிறந்த நாளை ஈசிஆரில் கொண்டாடினார் அதற்காக அவருடைய கிளையன்ஸ் மற்றும் நண்பர்கள் மற்றும் அவரை சார்ந்த உறவினர்கள் அத்தனை பேரும் வந்து அவருக்கு வாழ்த்து தெரிவித்து அந்த பிறந்தநாள் நாள் செலிப்ரேட் பண்ணாங்க நைட்டு அங்கே தங்கிட்டு அடுத்த நாள் காலையில் ஏன்ற மணிக்கு அவரை வந்து காவல்துறையை சேர்ந்த சில உயர் அதிகாரிகள் வாங்க ஒரு விசாரணைக்கு வாங்க கொடுத்திருக்காங்க இந்த தகவல் எனக்கு சொல்லப்பட்ட பொழுது நான் மீது உயர்நீதிமன்ற ரீதியர்களிடம் கேட்டேன் காலை பத்து முப்பது மணிக்கு ரமேஷ் அமைச்சர் அடங்கிய அவரை அழைத்துச் சென்றிருக்கிறார்கள் அவர் சட்டத்துக்கு விரோதமான முறையிலே வைக்கப்பட்டிருக்கிறார் என்று தெரிவித்து அவர்கள் தெரிவித்து என்ன விசாரித்து இரண்டே நாலு மணிக்கு வந்து ஏதோ சீர்காழி சத்யா என்ற ஒரு குற்றவாளி அவர் மீது பல வழக்குகள் இருப்பார்கள் அவர் இந்த பிறந்தநாள் நிகழ்விலே கலந்து கொண்டு காலை செல்லும் பொழுது அவரிடம் துப்பாக்கியை நிகழ்த்தார்கள் அவருடன் இருந்த நபர்கள் ஓடிவிட்டதாலும் இவர் பிறந்த கொண்டாடி கொண்டாடிவிட்டு அமைதியான முறையிலே அவர் அந்த கட்டிடத்திலே அவரை அடுத்து சென்று இந்த வழக்கிலே பொய்யாக சேர்த்திருக்கிறார் என்பதால் யதார்த்தமான உண்மை காரணம் எங்களுக்கு தெரியும் அவர் இந்த இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளாகப்பட மாட்டார் மாட்டார் வேண்டுமென்றே காவல்துறை காண்புணர்ச்சி காரணமாக இந்த வழக்கறிஞரை காரணம் பல வழக்குகளிலே காவல்துறைக்கு எதிராகவும் ஆஜராக இருக்கிறார் காவல்துறையை சார்ந்தும் இருக்கிறார் ஆகனாலே எந்த ஒரு காண்புணர்ச்சி என்று கண்டறிய முடியவில்லை உயரதிகாரிகளிடம் ஏதோ அவருக்கு மனக்கசப்பு இருந்ததாகவும் அதன் அடிப்படையிலே இந்த வழக்கிலே அவரை கோர்க்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லியிருக்கிறார் கண்டிக்கத்தக்கது ஒரு பிராக்டிஸ் செய்கின்ற நீதிமன்றத்துக்கு வந்து வழக்கறிஞர்களுக்கு பொதுமக்களுக்காகவும் பாடுபடுகின்ற வழக்காடுகின்ற ஒரு எந்த எந்தவிதமான ஒரு காரணமும் இல்லாமல் பொய் வழக்கு போடுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது இது தொடர்ந்தால் நிச்சயமாக வழக்கறிஞர்கள் யாரும் திறம்பட செய்வதற்கான இல்லை அப்பொழுது காவல்துறை என்பது பொய் வழக்கு போடுகின்ற பொழுது அதிகாரத்தின் உச்ச பட்சத்திலே இருக்கின்றார்கள் வழக்கறிஞர்கள் எப்பொழுதும் அவர்கள் கடுமையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் தவறான ஒரு பார்வை கண்ணோட்டம் ஆகவே என்பது அப்பட்டமான ஒரு உண்மை இவருக்கும் அந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அந்த அவர் வைத்திருந்த துப்பாக்கிக்கும் இவருக்கும் சம்பந்தம் இல்லை என்று நாங்கள் விசாரித்த போது அவர் சிறையில் அடைக்கப்பட்ட போது எங்களுக்கு தெரிவித்திருக்கிறார் ஆக இந்த வழக்கு வேண்டுமென்றே பொய்யாக நீதிமன்றத்திலே காலையிலே முறையிட்டதன் காரணமாக இந்த வழக்கில் அவர் போர்க்கப்பட்டு அவர் சேர்க்கப்பட சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் வழக்கறிஞராக நாங்கள் எதற்காக ஒன்று கூடி போராடுகிறோம் என்று சொன்னால் இந்த வழக்கறிஞர்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும் நோய்வடுக்கை போடுவதை காவல்துறை கைவிட வேண்டும் அலெக்சிக் சுதாக்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் தமிழக அரசு இதில் தலையிட்டு விடுதலை செய்ய வேண்டும் இன்னும் சொல்லப்போனால் போனால் வழக்கறிஞர்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை விரைவில் அமல்படுவதற்கான எல்லாவது முயற்சியும் தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் எப்படி மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதோ அதே போல வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு இருக்க வேண்டும் வழக்கறிஞர்கள் அவர்களுக்காக மட்டும் நீதிமன்றத்துக்கு வருவதில்லை அவர்கள் நிச்சயமாக வழக்காடிகளுக்காகத்தான் நீதிமன்றத்துக்கு வருகிறார்கள் வழக்கை சந்திக்கிறார்கள் வழக்கை வந்து நீதிமன்றத்தில் வாதத்தை எடுத்து வைக்கிறார்கள் அப்படிப்பட்ட ஒரு வழக்கறிஞர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு இன்னல்கள் ஒரு காழ்ப்புணர்ச்சி காரணமாக இந்த பொய் வழக்கு போடுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது நிச்சயமாக கண்டிக்கத்தக்கது வெறுவாக நாங்கள் கண்டிக்கின்றோம் இந்த வழக்கிலே நீதிமன்றத்திலே முறையிட்டு ஜாமீன் பெறுவது என்பது வேறு ஆனால் இப்படி பொய் வழக்கு போடுவதை தடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த நோக்கம் போராட்டத்தின் நோக்கம் பொய் வழக்கு போடக்கூடாது போட்ட வழக்கை வாபஸ் வர வேண்டும் இதுதான் எங்களுடைய கோரிக்கை இந்த வழக்கு நிச்சயமாக வாபஸ் தர வேண்டும் அப்படி இல்லை என்று சொன்னால் அடுத்த கட்ட முடிவை விரைவில் நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடி முடிவு செய்வோம் இந்த போராட்டத்திலே அனைத்து வழக்கறிஞர் சங்கங்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள் தாம்பரம் கல்லாவரம் செங்கல்பட்டு போன்ற மாவட்ட வழக்கறிஞர் சங்கத்திலும் வந்திருக்கிறார் வழக்கறிஞர்கள் ஒற்றுமை ஓங்குவதற்காக வழக்கறிஞர் மீது பொய் வழக்கை போடுவதை தடுப்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது நிச்சயமாக தமிழக அரசு இதை ஏற்கும் என்று நம்புகிறோம் நன்றி வணக்கம்